துன்பம் பற்றிய கருத்தும் கடவுளுடைய வேலையும். பிறப்பை தடுத்தாலும் இறப்பை தடுக்க முடியாது. பிறப்பை தடுப்பதும் ஒரு இறப்புத்தான். அழிவு, இழப்பு என்பவை தடுக்க முடியாதவை. அது கடவுளது வேலை. மறுவார்த்தையில் இயற்கையின் செயல். துன்பம் என்பது இல்லை, அது வலிந்து பெறப்படுவது. இறப்பு துன்பமல்ல. இறப்புக்காக துன்பப்பட தேவையில்லை. இது கடவுளின் வேலை. பிறந்தவர் இறந்தாக வேண்டும். அது இயற்கையின் செயல். இயற்கையின் செயல் என்பது புதியவர்களுக்காக உலகை விட்டு செல்லுவதுதான். எல்லோரும் இருந்துவிட்டால் உலகமே தாங்காது. சக்தி இழப்பே துன்பம். சக்தி முழுமையாக இழக்கப்பட்ட பின் இறப்பு ஏற்படுகிறது. முதுமையடைந்து இயல்பாக இறப்பது இயற்கையாகும். கவலை, துன்பம், விபத்து சக்தியை அழித்து விடுகிறது. அப்படியான இறப்பு இயற்கையானதல்ல. சக்தி இழப்பினால் அல்லது சக்தி அழிப்பினால் நோய் ஏற்படுகிறது. சக்தி அழிப்பினாலும் விபத்தினாலும் இறப்பு ஏற்படுகிறது. இப்பொழுது இருக்கும் உலகுக்கு பொருத்தமானவர்களையும் புதிய உலகுக்கு உரியவர்களையும் தயார் செய்வதற்காகவே சக்தி அழிப்பையும் விபத்தையும் முருகக்கடவுள் ஏற்படுத்துகிறார். எய்ட்ஸ், கோனோகோக், சிபிலிஸ் போன்ற நோய்கள் ஏன் வந்தன? சாஸ் எவ்வாறு உருவானது? அகப்பட்டவர் யார் என ஆராய்ந்து பார்க்க வேண்டாம். அம்மையை தடுத்து விட்டதாக கூறுகிறார்கள். ஆராய்ச்சிகளும் கண்டுபிடிப்புகளும் முருகக்கடவுளின் வேலையை நிறுத்திவிடாது. அவ்வேலை நடைபெற்று கொண்டே இருக்கும். வைத்தியர் ஒருவருடைய நோயை குணப்படுத்தி விடுகிறார். மற்றொருவர் நோயை குணப்படுத்த முடியாது போகிறது. அது முருகக்கடவுள் வேலை. ஆராய்ச்சிகளும் கண்டுபிடிப்புகளும் முருகக்கடவுளை தேடிச் செல்லும் வழியாகும். அழிக்க வேண்டியதை அழிப்பதும் இருக்க வேண்டியதை வைப்பதும் கடவுளின் வேலை. அவர் புதிய உலகுக்கு புதியவர்களையே தயார் செய்கிறார். அச்சமற்ற, கவலையற்ற, துன்பம் கொள்ளாத, பொய், களவு, சூதுபாது, காமக்ரோதம், பொறாமையற்றவர்கள் மட்டுமே புதிய உலகுக்கு தயார் செய்யப்படுகிறார்கள். அச்சம், கவலை, துன்பம் தேவையற்றவை. அதனை பற்றிய வேலை முருகக் கடவுளுடையது. அதற்காக உங்கள் சக்தியை விரயம் செய்ய வேண்டாம். முறையாக கடவுளை வணங்குங்கள். அச்சம், கவலை, துன்பம் என்பவற்றை முருகக் கடவுள் நீக்கிவிடுவார். இயற்கையான இறப்பை தந்து உங்களுக்கு உதவுவார்.